பகவான் வந்து க எனக்கு கனவுல சொன்னார், ஐயா நான் வந்து ஃபஸ்ட்டு ஐயாவுடைய படம் வந்து இதை ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு கனவுல வந்து மூணு நாளாக என்னை தூங்க விடாத ஒரு உருவத்தை காட்டி எனக்கு காட்சி கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒரு டைம் வந்து அவர் ஐயா முகம் இது பண்ணும்போது பிளேடு கழட்டிட்டு போய் அடித்து அவருக்கு எல்லாம் ஏகப்பட்ட காயங்கள். அதாவது அந்த சிப்பிக்கு, அதாவது ரொம்ப சோதனை எனக்கும் சரி அவர் செய்கிறவருக்கும் சரி, பயங்கரமான கஷ்டத்தையும் சோதனையும் காட்டி இந்த திருவுருவ சிலையை அப்படியே தத்ரூபமாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார். பகவான் இறக்கலை, இருக்காரு, நம்மளோட இருக்கிறாரு, இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அவரை இறந்துட்டாரு செத்துட்டாருன்னு சொல்லாதீங்க இனிமே.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா,
குரு சரணம் சரணம் கணக்கன்பதி குரு சரணம்.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா,
ஸ்ரீ குரு சரணம் சரணம் மூட்டை சுவாமி பதம் சரணம்.
உன் பொன்னடியில் நான் கிடக்கும் என்னை பாராதா உன் கண்கள் லேசா.
ஸ்ரீ குரு சரணம் சரணம் கணக்கன்பதி குரு சரணம்.
ஏன் கண்ணத்தில கண்ணீரு தேங்கியது குளமாக, ஓ எண்ணத்தில நீ நினைச்சா என் வாழ்வும் வளமாகும். உன் முகம நூறு முகம், உன் முகம நூறு முகம், ஒளி வீசும் ஆறு முகம். உன் இரு விழியால் பார்த்தாலே இருள் நீங்கி போகும் ஐயா.
ஸ்ரீ குரு சரணம் சரணம் கணக்கன்பதி குரு சரணம்.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா,
ஸ்ரீ குரு சரணம் சரணம் மூட்டை சுவாமி பதம் சரணம்.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா. சன்னதியில் கோடிசனோ உன் மடியில் கூடுதையா,
ஸ்ரீ குரு சரணம் சரணம் கணக்கன்பதி குரு சரணம்.
நின்னடியில் பாடி மனம் நிம்மதியில் ஆடுதையா. உருகாதா பொன் மனசு ஏனலையேதான் நினைச்சு, உருகாதா பொன் மனசு ஏனலையேதான் நினைச்சு, பாவம் செஞ்ச பாவிக்கெல்லாம் இன்பத்தையே ஊட்டி வச்ச, உதவி செஞ்ச ஆவிக்கெல்லாம் துன்பத்தையே கூட்டி வச்ச. மோகன் தோட்ட முத்தினமே சிவன் போட்ட சித்திரமே, குருவருளே திருவருளே பரம்பொருளே காத்தருளே, குருவருளே திருவருளே பரம்பொருளே காத்தருளே.
ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மோசமான நிலைமையில் நான் இருந்தேன். என்னுடைய நண்பர் பேர் சீனிவாசன், அவர் வந்து பழனிக்கு போகலாம் வாசாமின்னு கூப்பிட்டு போனாருங்க. கூப்பிட்டு போயிட்டு என்னை பழனிக்கு கூட்டிகிட்டு போகாமல் ஐயா இருந்த இடத்துக்கு அவருடைய வீட்டில் கூப்பிட்டு போனார். கூட்டிகிட்டு போய் என்னை ஒரு பக்கம் நிற்க வச்சுட்டு அவர் ஒரு பக்கம் நின்றுக்கிட்டாருங்க. நான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அவர் சாமி வெளியே வந்தார். அப்போ அவர் சாமி யாருங்கிறது எனக்கு தெரியாது. அவர் வந்துகிட்டு இருந்தாருங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்க. இந்த சைடு நான் ஒரு ஆள் தான் நின்றுட்டு இருந்தேன். பகவான் வந்து என்னை நோக்கி என்னை திட்டிக்கிட்டே வந்தார். வரும்போது எனக்கு நிற்க முடியாத சூழ்நிலை வந்துக்கிட்டே இருக்கும்போது என்னை ரொம்ப அசிங்கமாக திட்டினாருங்க. நானும் என்னமோ இப்போ வயசானவர் திட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நவுந்து போயிட்டே இருந்தேன். போய்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் என்னை துரத்திக்கிட்டே வந்தாருங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நான் போய் வெளியே போயிட்டேன். அந்த இடத்துல நின்று என்னை அசிங்கமாக திட்டிட்டு அவர் போயிட்டாருங்க ஐயா. இதுதான் பகவானை நான் சந்தித்த இதுங்க ஐயா. அதிலிருந்து எனக்கு நிறைய மாற்றங்கள், நிறைய அதிசயங்கள் நடந்தது. அதனால் நான் பகவானை வந்து குருவாகவும் என் தகப்பனாகவும் தாயாகவும் ஏற்று இன்றைக்கி பகவான் எனக்கு அவருடைய திருவுருவச் சிலையே வந்து பிரதிஷ்டை பண்ணுற அளவுக்கு எனக்கு ஒரு அனுமதி கொடுத்துருக்காரு. அவருடைய உத்தரவின் பேரில் தான் இந்த இதையே நான் வந்து அவருடைய திருவுருவ சிலையை செஞ்சுருக்கேன். பகவான் வந்து க எனக்கு கனவுல சொன்னார், ஐயா நான் வந்து ஃபஸ்ட்டு ஐயாவுடைய படம் வந்து வச்சு நான் பூஜை பண்ணிக்கிட்டு ஐயாவுக்கு பௌர்ணமியில் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தேன் என் சக்திக்கு முடிஞ்ச வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து சரி இடம் பத்தலை அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன மாற்றம் செய்யலாம்னு சொல்லி இதை ஏற்பாடு பண்ணேன். இதை ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு கனவுல வந்து மூணு நாளாக என்னை தூங்க விடாத ஒரு உருவத்தை காட்டி எனக்கு காட்சி கொடுத்துக்கிட்டே இருந்தார். எனக்கு அது எனக்கு காட்சி கொடுக்குறாரா இல்லை என்னான்னு எனக்கு தெரியாமல் அவர்கிட்டயே நின்று வேண்டிக்கிட்டு துண்ணூறு போட்டம் பொட்டணம் போட்டு கேட்டேங்க. அப்புறம் அதுக்கு சரியான இது இல்லைன்னு சொல்லி நேராக கணக்கம்பட்டி அவருடைய ஜீவசமாதியிலே போய் பூ பொட்டணம் போட்டு கேட்டேன். எனக்கு காட்சி கொடுக்குறீங்களா இல்லது என்னை உங்கள் உருவத்தை வைக்க சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். திருவுருவ சிலையை வைக்க சொல்லி எனக்கு உத்தரவு கொடுத்தாரு. இது பகவான் எனக்கு காட்டின காட்சிங்க ஐயா. உணர்த்தினாருங்கிறது கூட வேற, பகவான் எனக்கு காட்டின காட்சி. நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அவர் எனக்கு காட்டினார். அதைத்தான் நான் செஞ்சுருக்கேங்க. சிலை நான் வந்து ஐயாவுடைய சிலையை செய்ய கொடுத்து ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுங்கய்யா. அவருக்கும் ஏகப்பட்ட தடங்கள், எனக்கும் தடங்கள். அந்த மாதிரி தடங்கள் வந்து அவர் திருவுருவ சிலையை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். ஒரு டைம் வந்து அவர் ஐயா முகம் இது பண்ணும்போது பிளேடு கழட்டிட்டு போய் அடித்து அவருக்கு எல்லாம் ஏகப்பட்ட காயங்கள், அதாவது அந்த சிப்பிக்கு அந்த மாதிரி ஆகி இதாகிடுச்சுங்க. அப்புறம் பார்த்தா ஒரு அந்த காயெல்லாம் ஆறி ஒரு மூணு மாதம் ஆச்சுங்க. சரி உட்காரலான்னு போனார், அவங்க அப்பா இறந்துட்டார். அதில் ஒரு மூணு மாதம் தள்ளிட்டு போயிடுச்சு. அதாவது ரொம்ப சோதனை எனக்கும் சரி, அவர் அதை செய்கிறவருக்கும் சரி, பயங்கரமான கஷ்டத்தையும் சோதனையும் காட்டி இந்த திருவுருவ சிலையை அப்படியே தத்ரூபமாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு இன்றைக்கி ஐயா. நம்ம பகவான் வந்து பார்த்திங்கன்னா மகான் சித்தர். அவரை ஒரு சிலருங்க வந்து புரிஞ்சிக்காத இறந்துட்டாங்க, செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை மறுபடியும் மறுபடியும் நான் கொடுக்கறதுக்கு காரணம் அந்த வார்த்தைகளை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க ஐயா. அதை வந்து மக்கள் வந்து யூஸ் பண்ண வேணாம். அவர் பகவான் இறக்கலை, இருக்கார், நம்மளோட இருக்கிறாரு, இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அவரை இறந்துட்டாரு செத்துட்டாருன்னு சொல்லாதீங்க இனிமே. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த இடம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மாவட்டம் காக்காவேரியில் இந்த ஊர் அமைஞ்சிருக்குங்க ஐயா. இந்த கிராமம் காக்காவேரியிலேருந்து காவேரி நகர் பூசாரிப்பாளையம் ரோடு செல்லும் வழி காவேரி நகரில் வந்தால் நம்ம ஐயாவுடைய திருவுருவச்சிலை இருக்குது. கும்பாபிஷேகம் தேதி ஜனவரி இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழ் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க ஐயா. கும்பாபிஷேகம் பகவானுக்கு நடக்குதுங்க ஐயா. இந்த வீடியோ இந்த காட்சியை பார்க்குற அனைவரும் இந்த விழாவில் வந்து கலந்துக்கணும், பகவானுடைய அருளை பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனைங்க ஐயா.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா,
குரு சரணம் சரணம் கணக்கன்பதி குரு சரணம்.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா,
ஸ்ரீ குரு சரணம் சரணம் மூட்டை சுவாமி பதம் சரணம்.
உன் பொன்னடியில் நான் கிடக்கும் என்னை பாராத உன் கண்கள் லேசா.
ஸ்ரீ குரு சரணம் சரணம் கணக்கன்.